அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. 10/10/2025 புரட்டாசி மாதத்தின் 24ஆம் நாள் வெள்ளிக்கிழமை, மிக மிக அற்புதமான நாள். கிருத்திகை நட்சத்திரம், சங்கடகர சதுர்த்தி, 3 நட்சத்திரங்கள் கூடி வரக்கூடிய நாள்ல, அதாவது அதிகாலை 12 மணி 30 நிமிடம் வரைக்கும் பரணி நட்சத்திரம், இரவு 10 மணி 51 நிமிடம் வரைக்கும் கிருத்திகை நட்சத்திரம், பின்பு ரோகிணி நட்சத்திரம். 3 நட்சத்திரங்களின் சக்தி ஒரே நாள்ல, அதுவும் வெள்ளிக்கிழமையில. இந்த நாள்ல நீங்க செய்ய வேண்டிய ஒரு எளிமையான வழிபாட்டு முறை பற்றி தான் இந்த பதிவுல நாம பார்க்க இருக்கிறோம். உங்க வீட்டுல பூஜை அறையில வீற்றிருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாரின் திருவுருவப்படத்திற்கு சந்தன குங்குமம் பொட்டு வச்சு அலங்காரம் செஞ்சுக்கோங்க. பிள்ளையாருடைய திருவுருவப்படம் வைத்திருந்தாலும் சரி, சிலை வைத்திருந்தாலும் சரி, சந்தன குங்குமம் பொட்டு வச்சு அலங்காரம் செய்துக்கோங்க. அடுத்து கிருத்திகை நட்சத்திரத்துக்குரிய தெய்வமான முருகப்பெருமான், முருகப்பெருமானுடைய வேல் இருந்தாலும் சரி, விக்கிரகம் இருந்தாலும் சரி, திருவுருவ படம் இருந்தாலும் சரி, சுத்தப்படுத்தி சந்தன குங்குமம் பொட்டு வச்சுக்கோங்க. இப்ப நீங்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த 3 தெய்வங்களுக்கும் இந்த ஒரு மாலையை சாற்றணும். அது என்ன மாலை அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏலக்காயும் கிராம்பையும் கலந்த மாலை. ஏலக்காய் கொஞ்சம் எடுத்துக்கோங்க, கிராம்பு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. மாலை ஒற்றைப்படையில் இருக்கணும். என்னால் 3 தெய்வங்களுக்கும் போடக்கூடிய அளவில் எங்கள் வீட்டில் ஏலக்காயும் கிராம்பும் இல்லைங்க அப்படிங்கிறவங்க விநாயகருக்கு மட்டும் போடுங்க, மற்ற 2 தெய்வங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் வைங்க. இல்லை முருகனுக்கு மட்டும் போட்டுட்டு மற்ற 2 தெய்வங்களுக்கும் ஒரு ஏலக்காயும் ஒரு கிராம்பும், ஒரு ஏலக்காயும் ஒரு கிராம்பையும் கிண்ணத்தில் போட்டு வைங்க. இந்த 3 தெய்வங்களுக்கும் ஏலக்காயும் கிராம்பையும் இன்றைய தினத்தில் நீங்கள் மாலையாக போட்டு வழிபட்டீங்க அப்படின்னா உங்கள் தீராத பிரச்சனைகள் நிச்சயமா தீரும். இந்த நாளில் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய நேரம் காலை பிரம்ம முகூர்த்த நேரம், காலை 6 to 7, Rahu கால நேரமான 10:30 12, மாலை பொழுதுல 6 மணிக்கு மேலே நீங்கள் எப்போனாலும் வழிபாடு செஞ்சுக்கலாம். இந்த நேரத்தில் எந்த நேரம் உங்களுக்கு சாத்தியமோ அந்த நேரத்தில் இந்த ஒரு மாலையை சாற்றி பாலை பிரசாதமாக வைத்து இந்த 3 தெய்வங்களையும் வழிபட்டீங்க அப்படின்னா உங்கள் வினைகள் எல்லாம் நிச்சயமாக தீரும். அக்ஷயபாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும், வருகிற தீபாவளி திருநாளில் ஆதரவற்றவர்களுக்கு உடைதானம் செய்ய விரும்பினாலும், சத்ரு சம்ஹார வேல் பரிகார பூஜையில் உங்கள் பிரச்சனைகளுக்கு பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.